வணக்கம் நண்பர்களே, கார்த்திகை மாதம் முழுவதுமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கார்த்திகை மாதம் சொன்னாலே ஈடில்லாத தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய மாதம் சொல்லுவாங்க. கார்த்திகை மாசத்தை பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் ஒரு பக்கம், பழனி யாத்திரை இன்னொரு பக்கம், திருவண்ணாமலை மகா தீபம், கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் கிரிவலன்னு ஒவ்வொரு நாட்களுமே மோட்சம் நிறைந்திருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாட்கள்ல இயல்பாகவே எல்லா நாட்களையும் விடுமே இந்த நாட்களில் தெய்வ பலம், தெய்வ ஆற்றல்ங்கிறது நிறைஞ்சிருக்கும். இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே பூமியா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நம்முடைய கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய வழிபாடுகளும் இந்த மாதங்களில் நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே கும்ப ராசி அன்பர்கள் வீட்டில் தினமும் நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நீராடி வீட்டில் தீப ஏற்றி வழிபாடு செய்யறது, புண்ணிய தலங்களில் நீராடின பலனையும் புண்ணிய தலங்களுக்கு நீங்க சென்று வந்த பலனையும் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட நாட்களை நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குது, வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், பரிகாரங்கள், உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா எதுவா இருந்தாலுமே நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த கார்த்திகை மாதம் முன்னாடி இருந்த மாதத்தோட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். கிரகங்களோட நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம், நிலையான வருமானத்தை ஈட்ட முடியும். வேலை ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் பணி நிரந்தரம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு, நிலம், தோட்டம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஒரு அமைப்புங்கிறது இந்த நேரம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த நேரத்தில் பெரும்பாலும் உங்கள் மனசில் ஓடிட்டு இருக்கக்கூடிய என்னென்னா, சொந்த தொழில் செய்யலாமா, இல்லைன்னா வேற இடங்களை இடப்பெயர்ச்சி செய்யலாமா, வேறு வீட்டுக்கு போகலாமா, தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றலாமாங்கிற ஒரு சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தடைப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொத்து விற்பனை மூலமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு பண வருமானம் சிறப்பாக இருக்கும். பிரிஞ்சு போன உடன்பிறப்புகள், நண்பர்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களை முறையாக தேடி வர போகிறாங்க. தாய் வழி உறவுகளால் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம், தாய்மாமன் வழியிலே ஒரு அனுசரணை கிடைக்கிறதால எல்லாமே சீராக போகுது. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இனி ஏற்றமான நேரம்தான். திருமண முயற்சியும் கைகூடி வரும். கணவன் மனைவி உறவும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அந்யோன்யம் அதிகரிக்கிறதால நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கும்பராசி காலச்சக்கரத்தில் 11வது வீடு. கொஞ்சம் உங்களுக்கு வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே எதுவாக இருந்தாலுமே மிகப்பெரிய முன்னேற்றங்கிறது நிச்சயம் அடைய முடியும். நினைச்சதை சாதிக்கக்கூடிய ராசி நீங்கள் தான். ஒரு நாள் ஒரு நாளும் ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்றங்கிறது பெற போறீங்க. பெரும்பாலுமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிடிவாதமும் கொஞ்சம் பெரும்போக்குங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டையுமே நீங்கள் தூக்கி எறிஞ்சிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்கிறது உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ருசியை நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க.
இரவு 12 மணி ஆனாலுமே சரி, சாப்பிடலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. ஆனால் சிந்தனைங்கிறது அற்புதமாக இருக்கும். நினைச்சதை அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு தான். பெரும்பாலுமே நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா எந்த விஷயத்தை நீங்கள் ஆசைப்பட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்காதுங்கிறதா உண்மை. இந்த விஷயமே வேண்டாம், இந்த ஆசையே விட்டுட்டு நீங்கள் தூக்கி எறிஞ்சு பார்த்தா தான் அந்த விஷயங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பணம் கொடுக்கறது வாங்கல நீங்கள் எப்போதுமே உங்கள் வாழ்க்கையில் கவனமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு பணமே கொடுக்குறீங்கன்னா வராதுன்னு நினச்சி கொடுக்குறவங்க கிட்ட கூட வந்துடும். ஆனால் கொடுத்துருவாங்க, இவங்க தந்துருவாங்கன்னு நினச்சி ஒருத்தருக்கு நீங்கள் பண உதவி செய்கிறப்ப அது உங்களுக்கு கிடைக்காதுங்கிறதா உண்மை. அதனால் பண விஷயத்தில் நீங்கள் கொடுக்கல் வாங்கல உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணும். பெரும்பாலும் எல்லாருமே நல்லவங்களை நம்பி ஏமாந்து போகவும் செய்வீங்க. உண்மையை மட்டுமே பேசக்கூடிய குணம் உங்களுக்கு இருக்கும். இதனாலே பொருளாதாரத்தில் ரொம்ப நிலையில் உங்களால் வர முடியும்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நிச்சயம் உங்களால் ஏற்படுத்த முடியும். எல்லா வகையிலும் நீங்கள் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. ஆனால் பங்குதாரர்கள் பங்காளி மூலமாக மோசம் அடையக்கூடிய சூழ்நிலைங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்னு சொல்லலாம். தந்தை ரீதியாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புங்கிறது கிடைக்கும். தந்தை இருக்கிற வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்குங்கிறத உண்மை. பண வரவும் போதுமான அளவுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே பண பற்றாக்குறைங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, பண வருமானத்தை உங்களால் ஈட்ட முடியும். ஏன்னா உங்களுடைய புத்தி சாதுரியங்கிறது எப்போதுமே தொழில் பற்றின சிந்தனையாக தான் இருந்துட்டு இருக்கும். குடும்ப ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பிள்ளைகள் மூலமாகவும் நல்ல பலனை அடையக்கூடிய யோகங்கிறது இருக்குதுன்னே சொல்லலாம். பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமலாம் இருக்காது. ஆனால் மனமொத்த தம்பதியில வாழக்கூடிய யோகம் இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் நீங்கள் பிடிவாதத்தை விட்டு கொடுக்குறதா உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே பிள்ளைகளால் மேலான பலனை தான் நீங்கள் அடைவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. அப்படியே கடன் வாங்கினாலுமே அதை கொஞ்சம் திருப்பி செலுத்துறதுல சிரமம் ஏற்படும்னு சொல்லலாம். அதனால கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்கவும் செய்யாதீங்க. உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு உதவி செய்யறது. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வர்றது, விபத்தில் அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யறது, இது எல்லாமே செய்யறப்ப உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மறக்காம செஞ்சுட்டு வாங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆயக்குடியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது சிறப்பு. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் வழிபாட்டை நீங்கள் செய்யறது உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வருஷம் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். இந்த கிரகநிலையை பார்க்குறப்ப ராசிநாதன் சனி பகவான் உங்க ராசியிலேயே பலம் பெற்று இருக்கிறார். அதே நேரம் செவ்வாயோட பார்வை உங்க ராசியில இருக்கிறதால எந்த பிரச்சனையா இருந்தாலுமே உங்களுக்கு இந்த நேரம் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபார ரீதியாகவும் போட்டி எல்லாமே சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். தன்னம்பிக்கை தைரியம் மட்டும் கைவிடாதீங்க.
கூட பிறந்தவங்க வழியில கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். எதிர்காலம் பற்றின பயங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து இறை வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. அடிக்கடி வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் தரிசனம் செய்யறது மனசுல ஒரு அமைதியை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2, 11ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். அவர் வக்கரம் பெறுறது அவ்வளோதான் நல்லதா இல்லைனாலுமே கொடுக்கல் வாங்கல மட்டும்தான் கொஞ்சம் பிரச்சனை உருவாக இருக்குது. கொடுத்த தொகையை வாங்க முடியலன்னு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். வாங்கிய தொகையும் கொடுக்க முடியலையேங்கிற ஒரு கவலையும் இருக்கும். பண பற்றாக்குறைங்கிறது இந்த நேரம் அதிகரிக்க இருக்குது. அதனால இந்த நேரத்தில் அனுபவ அறிவு தான் உங்களுக்கு பேசுன்னு சொல்லலாம். அனுபவத்தோடைய அறிவுரையை கேட்டு செயல்படுங்க, எல்லாமே நல்லபடியாக முடியும். தொடர்ந்து வரக்கூடிய இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை இனி உங்களுக்கு பகைக்கிற கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை பார்க்குறப்ப கொஞ்சம் வீட்டில் மகிழ்ச்சி குறையிற மாதிரி தான் இருக்கும். மனக்கவலை அதிகமாக இருக்கும். கூட பிறந்தவங்களால கொஞ்சம் பிரச்சனை தலை தூக்கலாம். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கார்த்திகை 18ஆம் தேதிக்கு பின்னாடி எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படும். தொழிலில் ஏற்பட்டிருந்த நஷ்டத்தை ஈடுகட்ட போறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் இடமாற்றம், ஊர் மாற்றம் எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் ரீதியாகவும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் அனுகூலமான பலன் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தொகை செலவான பின்னாடி தான் இன்னொரு தொகை உங்கள் கைக்கு வரும்னே சொல்லலாம். அதே மாதிரி கார்த்திகை 18ஆம் தேதிக்கு பின்னாடி செவ்வாய் பகவான் வக்கர அடைகிறது உங்களுக்கு இந்த நேரங்களில் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். ஆனால் கூட பிறந்த பிறப்புகள் மூலமாக பகைங்கிறது அதிகரிக்கும். பாக பிரிவினை மாதிரியான விஷயம் இந்த நேரத்தில் இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பஞ்சாயத்தாகவே தான் இந்த நேரம் இருக்குன்னு சொல்லலாம். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. கொஞ்சம் சாந்தமாக செயல்படுறது தான் நல்லது. கோபம் வேண்டாம், தடித்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். பழைய வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் எல்லாமே இனி முடிவுக்கு வரப்போகுது. உத்தியோக ரீதியாக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனுசரித்து போக வேண்டிய கட்டாயம் தான். புதிய பொறுப்பு அதிகமாக இருக்கும். தொடர்ந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. மாணவர்கள், கலைஞர்கள் எல்லாருக்குமே ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க கூட திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். குடும்ப சுமைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். உடலில் ஒரு அசதி, சோர்வுங்கிறது ஏதாவது ஒரு ரீதியாக இந்த நேரம் ஏற்படலாம். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மகாலட்சுமி தாயார் படத்தை வாங்கி வச்சு நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது பொருளாதார நிறைவை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்ங்கிறது அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமையுதுன்னு சொல்லலாம். மொத்தத்தில் கும்பராசி அன்பர்கள் மனசுல கவலை, படபடப்பு, பயங்கிறதெல்லாம் வேண்டாம். கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் மகிழ்ச்சிங்கிறது இருக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரம்பத்தில் தடுமாற்றம் இருந்தாலும் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆடை ஆபரண சேர்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது.
தொடர்ந்து எதிரிகள் தொல்லைங்கிறது கொஞ்சம் இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் பெருமான் வழிபாடு செய்கிறதும், வெள்ளிக்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த தடங்களுமே இல்லை. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். தடை தாமதம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு இந்த காலத்தில் தேவைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான். குடும்ப நிலையிலுமே விட்டு கொடுத்து போகிறது மட்டும்தான். அடிக்கடி பிரச்சனைங்கிறது இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் பிடிவாதத்தால் தான் ஏற்படுது. பிடிவாதத்தை தளர்த்துங்க, எல்லா வகையிலும் நல்ல மாற்றம் ஏற்படும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த நேரங்கிறது சிறப்பான நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்துமே நீங்கள் பிரச்சனையை சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கூட உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காணலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.